இந்த ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிய சில நிமிஷங்கள்லேயே அதிமுக உறுப்பினர்கள் எல்லாருமே குண்டுக்கட்டாக வெளியேற்றப்பட்டனர். பேரவை தொடங்குறதுக்கு முன்னாடியே அதிமுக உறுப்பினர்கள் சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணி பயங்கரமா முழக்கம் போட்டதால அதிமுக எம்எல்ஏக்களை கூண்டோடு வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவு பிறப்பிக்கிறார். வருஷந்தோறும் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையோடு தொடங்குவது வழக்கம். அந்த வகையில 2025ஆம் ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இன்று ஆளுநர் உரையுடன் தொடங்க இருந்தது. இதுக்காக தான் சபாநாயகர் அப்பாவு ஆளுநர் RN ரவியை முறைப்படி நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்த நிலையில ஆளுநர் ஒப்புதல் அளித்து இன்னைக்கு சட்டப்பேரவையிலும் வருகை புரிந்தார். காலை 9:30 மணியளவில் பேரவையில் ஆளுநர் உரை நிகழ்த்த இருந்தார். 2025ஆம் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரிலேயே உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறினார் ஆளுநர். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கிய 3 நிமிடத்திலேயே சட்டப்பேரவையிலிருந்து புறப்பட்டார் ஆளுநர் ரவி. தேசிய கீதம் இசைக்காததால் சட்டப்பேரவையிலிருந்து ஆளுநர் ரவி வெளியேறியதாக ஆளுநர் மாளிகை விளக்கம் கொடுத்திருக்காங்க. சட்டப்பேரவையில் நிகழ்ச்சி தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் நிகழ்ச்சியின் இறுதியில் தேசிய கீதம் இசைக்கப்படுறது தான் மரபு. தமிழ்தாய் வாழ்த்து முடிந்ததும் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பிரச்சனையை மையமா வச்சுதான் ஆளுநர் அவையை விட்டு போயிருக்காரு. போன முறையும் இதே பிரச்சனையால தான் அவர் சட்டசபையிலிருந்து வெளியே போயிருக்காரு. இந்த முறையும் சொல்லி வச்சது போல இந்த விஷயத்த அரசியல் விவகாரமா மாத்தி ஆளுநர் சட்டசபையிலிருந்து வெளியே போயிருக்காரு. இதற்கிடையே சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் முதல் நாளே அதிமுக தடாலடியாக தொடர ஆரம்பிச்சிருக்காங்க. யார் அந்த சார் அப்படின்னு அச்சிடப்பட்ட அந்த பேட்சோட அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு வருகை புரிந்திருக்காங்க. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்பட அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாருமே யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த பேட்சை அவங்களோட சட்டையில அணிந்து வந்திருந்தாங்க. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியதை தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து அதிமுக எம்எல்ஏக்கள் கோஷம் எழுப்பிய நிலையில அதிமுக எம்எல்ஏக்களை கூண்டோடு வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிட்டாரு. அதைத் தொடர்ந்து அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாரும் அமளியில ஈடுபட்டதால குண்டுக்கட்டாக அவங்க எல்லாருமே சட்டப்பேரவையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. சட்டசபை தொடங்கிய முதல் நாளே ஆளுநரும் சரி அதிமுகவும் சரி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுநர் உரையாற்றாமல் சென்றது சட்டசபையை அவமதிக்கும் செயல் அப்படின்னு அரசியல் கட்சியினர் குற்றம் சாட்டிட்டு வர்றாங்க. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைத்து 4வது ஆண்டாக இன்று தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டத்தில் ஆளுநர் உரை இடம்பெறது வழக்கம். அந்த வகையில் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியின் உரையுடன் 2025ஆம் ஆண்டு சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கும்னு தான் அறிவிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆளுநரோட உரைக்கு அப்புறம் நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் நடக்கும் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்துல தமிழ்நாடு சட்டசபை கூட்டத்தொடர் 2025 எத்தனை நாட்கள் நடக்கும் அப்படின்றது குறித்து சபாநாயகர் அறிவிப்பார் என சொல்லப்பட்ட நிலையில இன்று காலை 9:30 மணிக்கு சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கிய நிலையில ஆளுநர் RN Ravi வருகை புரிந்தார். தொடர்ந்து காவல்துறை அணிவகுப்பை ஏற்றுக்கொண்ட ஆளுநரை தமிழ்நாடு சட்டசபை சபாநாயகர் அப்பாவு வரவேற்றாரு.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாருமே ஆளுநரை வரவேற்கிறாங்க. இந்த நிலையில கூட்டம் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே ஆளுநர் ரவி ஆளுநர் உரையை படிக்காமல் சட்டசபையை விட்டு வெளியேறாரு. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வழக்கமா சட்டசபை நிகழ்வுகள் நேரலை செய்யப்படும் நிலையில இந்த முறை நேரலை லிங்க் செய்தியாளர்களுக்கு தரப்படல. மேலும் செய்தியாளர்கள் செல்போன்களை கொண்டு போகவும் அனுமதிக்கப்படாத நிலையில இப்போ அவைக்குள் என்ன நடந்தது அப்படிங்கிறது குறித்த தகவல் வெளியாகியிருக்கு. சட்டசபை தொடங்கியதும் முதல்ல தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டது. ஆனால் சட்டசபை தொடங்கும் முன்பும் முடிவடைந்த பின்பும் தேசிய கீதம் இசைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை ஆளுநர் ஏற்கனவே அறிவுறுத்தியிருக்காரு. இந்த நிலையில இன்னைக்கு கூட்டம் தொடங்கிய போது தேசிய கீதத்தை இசைக்க வேண்டும் அப்படின்னு ஆளுநர் கூறியதா சொல்லப்படுது. ஆனாலும் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டதால் அதிருப்தி அடைந்த ஆளுநர் தமிழ்தாய் வாழ்த்து நிறைவடைந்ததும் அவையை விட்டு வெளியே போறாரு. திமுக ஆட்சி அமைந்ததிலிருந்து ஆளுநர் RN ரவிக்கும் திமுகவுக்கும் கடும் மோதல் ஏற்பட்டுட்டு வருது. குறிப்பா கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஆளுநர் ரவி தேசிய கீதம் இசைக்கிறதுக்கு முன்னாடியே சட்டசபையிலிருந்து வெளியேறி போனாரு. அப்போ திராவிட மாடல் உள்ளிட்ட சில வார்த்தைகளை ஆளுநர் உச்சரிக்காதது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. 2024ஆம் ஆண்டு முதல் கூட்டத்தொடர்ல ஆளுநர் பேசும்போது தேசிய கீதத்தை ஆரம்பத்திலும் சரி இறுதியிலும் சரி போட்டே ஆகணும்னு சொல்லிதான் அவரோட உரையை புறக்கணிச்சாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில 2025ஆம் ஆண்டு சட்டசபை கூட்டத்திற்காக சபாநாயகர் அப்பாவு நேற்று காலை ஆளுநரை நேரில் சந்தித்து சட்டப்பேரவையில் உரை நிகழ்த்த அழைப்பு விடுத்திருக்காரு. மறுபடியும் அதே மாதிரிதான் கூட்டம் நடைபெற இருக்கும் நிலையில ஆளுநர் தேசிய கீதத்தை முதல்ல ஒளிபரப்பல அப்படிங்கிற அந்த கோவத்துல அவையை விட்டு 3 நிமிஷத்துல வெளியேறி இருக்காரு. இது அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. தொடர்ந்து ஆளுநர் தமிழக அரசையும் திமுகவையும் புறக்கணிக்கும் விதமாவே நடந்துக்கிறாரு. இது மிகவும் வன்மையா கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.